வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். ஏற்க முடியாத ஒரு வழிதான், ஆனா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா, காலையில இருந்து எப்போ ஓட் கவுண்ட் ஆன அந்த டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்பையில இருந்து தபால் ஓட்டா இருக்கட்டும், ஒன்று இரண்டு சுற்றுகளிலிருந்து பதினேழாவது சுற்று வரைக்குமே தருமபுரி தொகுதி நிச்சயம் வெற்றி பெற்று விடும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும் கிடையாது, கூட்டணி கட்சியினர் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்க, மொத்தம் இந்த தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி நாற்பது தொகுதிகள்ல நின்னாங்க. பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் கூட்டணியில அவங்களுடைய அங்கம் வகிச்சாங்க. எல்லாருடைய வேண்டுதலாவுமே என்ன இருந்ததுன்னா, சரி பரவாயில்ல, நாம வெற்றி பெறனாலும் பரவாயில்ல, திருமதி சௌமியா அன்புமணி வந்து முன்னிலையில இருக்கிறாங்க, அவங்க வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிப்போம்னு சொல்லிட்டு பெரும் பிரார்த்தனையோடு, எதிர்பார்ப்போடு, ஏக்கத்தோடு, ஒரு தவிப்போடு இருந்தாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அரூர் தொகுதியை எண்ணக்குள்ளதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. எஞ்சிருக்கக்கூடிய பல்வேறு தொகுதியில முன்னிலை வகித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த பதினெட்டாவது சுற்றுக்கு மேற்பட்டு இருபத்தி மூன்றாவது சுற்றுக்குள்ளாக அந்த அரூர் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதி அது அந்த வரக்குள்ளதான் டிஎம்கே லீடிங் ஆகுது. டிஎம்கே லீடிங் ஆயிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை சந்திக்கின்றது. திமுக வெற்றி அடைகின்றது. ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் திரு சௌமியா அன்புமணியுமே வந்தாங்க. காரணம், அவங்க ஜெயிக்கணும், அவங்க வந்து நாளைக்கு மத்திய அமைச்சர் ஆகணும், அதெல்லாம் கிடையாது. இந்த தொகுதி எப்போதுமே பாமகவினுடைய தொகுதி, இந்த தொகுதியில நம்ம வெற்றி பெற்றாக வேண்டும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்யணும். அவங்களுடைய கேம்பெயின்ல சொன்னது எல்லாமே அதுதான். எனக்கு வந்து தாய் வீடு தருமபுரி, நான் புகுந்த வீடு வெளியில இருக்கலாம், சென்னையா இருக்கலாம், இருக்கிறது சென்னையா இருக்கலாம், எனக்கு தாய் வீடே தருமபுரி தான் சொல்லிட்டு எல்லாருமே பெரிய அளவுல ஒரு பணியை மேற்கொண்டாங்க அந்த தொகுதியில. புத்துணர்ச்சியோடு வந்த திரு சௌமியா அன்புமணி அவர்கள் நேற்றைய தினம் இரவு புத்துணர்ச்சியோடு தருமபுரி மண்ணுக்குள்ள கால் எடுத்து வச்சாங்க. நிச்சயமா வெற்றியோடு தான் இல்லம் திரும்புவோம்னு. ஆனா அவங்க மனம் சோர்ந்து போயிட்டு மனம் வேதனையோடு இல்லம் திரும்பக்கூடிய ஒரு சூழல் தற்போது மனதை நெருட வைக்கின்றது. அவங்க மட்டுமானா எல்லாம், அவங்க மட்டும் இல்ல, எல்லாருமே பாமகவினுடைய வேட்பாளர்கள் எல்லாருமே காசு கொடுக்கல ஓட்டுக்கு, எங்களால கொடுக்க முடியாது, எங்களால கோட்டர் கோழி பிரியாணி அதெல்லாம் வாங்கி தர முடியாது, ஆனா உங்களுக்கு நல்லது செய்வோம்னு சொல்லிட்டு பல்வேறு இடத்துல பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. ஆனா அந்த மக்கள் இன்னைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஒரு நிகழ்வா தான் அதை பார்க்க முடிகின்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க திமுகவை தேர்ந்தெடுத்தீங்க தருமபுரியில, இது வரைக்கும் என்ன மாற்றத்தை கண்டுட்டீங்க? இப்போ தேர்ந்தெடுத்திருக்கீங்க இருபத்தி நாலுல, என்ன மாற்றத்தை கண்டுடுவீங்க அப்படின்றதுதான் பெரிய கேள்விக்குறியா இருக்குது. நல்லது ஒரு வேட்பாளரை இழந்திருக்கிறீங்க. அனைத்து தொகுதியிலுமே பாமக போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலுமே நல்ல வேட்பாளர்களை அங்க இருக்கக்கூடிய மக்கள் இழந்திருக்கிறார்கள்.
இது ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. பட் அந்த மாற்றத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளல. நாங்க இன்னும் ஏமாற்றத்துக்குள்ளதான் போவோம் அப்படின்னாக்க உங்களுடைய விதியை திமுக தான் நிர்ணயிக்கும்ன்றதை கூறிக்கொண்டு, இது இறுதி அல்ல, இது துவக்கத்திற்கான தொடக்கத்திற்கான முதல் படிதான் என்று கூறிக்கொண்டு, நிச்சயம் தாகம் தணியாது, வேகம் குறையாது, வெல்லும் என்கிற வெல்ல வேண்டும் என்கிற அந்த பெரும் வேட்கை ஒரு நாளும் பின்வாங்காது, நிச்சயம் வெல்லும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.